கேஜிஎஸ் சாந்தி, நீங்களும் பிளாக். ஓ, நீங்களும் பிளாக் ஆயிட்டீங்களா? எதுக்கு? ரேவதி ஹாய் சொன்னேன். நகுலன் thank you. Deepa சகோதரி, நீங்க சேரக்கூடாத இடத்துல இருந்தது பிடிக்கல, இப்போ எனக்கு கொஞ்சம் மன நிம்மதியா இருக்கு. அஹ் நகுலன், ஆக்சுவலா சேரக்கூடாது அப்படின்னு நான் அப்படி சொல்லாதீங்க. அங்க வந்து அவங்க அதுக்கு வந்து அகெயின்ஸ்டா இருந்தாங்க, ஓகேவா? நான் வந்து இப்போ வந்து எனக்கு அவங்க மேல பர்சனல், நான் சொல்றல, அஃபெக்ஷனோ இல்ல அவங்க எனக்கு சொந்தக்காரங்களோ அப்படிலாம் கிடையாது. அந்த இடத்துல நான் வாய்ஸ் அவுட் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருந்தேன். யாரும் என்ன ஃபோர்ஸ் பண்ணி எல்லாம் கூப்பிடவே கிடையாது. ஒரு பொண்ணை வந்து வன்மமா ரொம்ப கேவலமா பேசுனது எனக்கு தப்பா தோணுச்சு. அதனாலதான் நான் பேசினேனே தவிர மத்தபடி வந்து அவங்க கூட வந்து நான் செட்டு சேர்ந்துக்கிட்டு அதெல்லாம் கிடையாது. எனக்கு அவங்க கிட்டயே பிடிக்கலன்னா நான் பிடிக்கலன்னு சொல்ற கேரக்டர் தான். That's good தீபமா, I'm also like you only. Thank you பிரேமாமா. ரேவதி அக்கா சூப்பர் பியூட்டிஃபுல். எழுபது பேர். கேஜிஎஸ் தேங்க்யூடா தங்கம். நானும் ரவுடி ப்ரோ எடுத்துட்டு ஒரு ஐடியா, உங்க பேர் என்ன? இந்த ஈசக்காக்கு எல்லாரோட ப்ளீஸ் கிவ் குண்டு. இந்த பேர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நமக்கு யாரும் மத்தவங்களுக்கு பேர் வைக்க வேண்டாம், சரிங்களா? நம்மளும் அவங்கள மாதிரி சரி, இப்போ நம்ம எதுக்காக இந்த சிக்கா சூர்யா அவங்க எல்லாம் இது பண்றோம்? அவங்க எல்லாம் ரொம்ப கேவலமா பேசுறாங்கன்னு நம்ம எதிர்க்கிறோம். அப்புறம் நம்மளும் அது மாதிரி பேசினா என்ன இருக்கு சொல்லுங்க. Sairam sis, you go on your own way. நீங்க சொல்றது கரெக்ட்.